அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பேசும்போது சொன்னாங்க, நாங்க எங்க நிலைப்பாட்டிலிருந்து மாறுறதுனால தானே உங்கள்கிட்ட விவாதத்துக்கே வந்திருக்கிறேன். பழைய நிலைப்பாட்டில் இருந்திருந்தா உங்க இதை பத்தி விவாதிக்கவே நான் வந்திருக்க மாட்டேனே. அதுல இருந்தே நீங்க விளங்கிக்கிறணும், நாம டிக்ளர்லாம் செய்ய மாட்டோம், நீங்களா புரிஞ்சுக்கிறணுங்கிறார். ஆனா இதுலயும் உண்மையா இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் ஏத்துக்கிறோம். இதுலயும் அவர் உண்மையா இருந்தா, ஆனா உண்மையாளி அல்ல அவர். இப்ப சமீபத்தில் அவர் பேசியிருக்கிறாரு, போடு கேளுங்க.
இப்ப சொன்ன இந்த விஷயங்கள் எதுவுமே நான் இப்ப சொல்றேன்னு நீங்க நினைக்க கூடாது. எந்த வருஷத்திலையும் இதை சொல்லியிருக்கேன். என்ன Quran சுன்னாதான் அடிப்படை, சஹாபாக்கள் பின்பற்றக்கூடாது, அஸ்ஹாபி அஸ்ஹாபிங்கிற இந்த ஹதீஸ்களை எல்லாம் எப்போ சொல்லியிருக்கிறோம்? இந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிற 1980கள் என்று சொல்றோம்.
80ல இருந்து 1980ல இருந்து இதே பிரச்சாரம் தான்ங்கிறார். நான் உங்களுக்கு வாசிச்சது 1986. அப்ப என்னன்னு புரிஞ்சுக்கங்க. அப்ப உண்மை ஒண்ணு முரண்படுறதுங்கிறது தெரியாத்தனமா செஞ்சுட்டு அவர் ஒவ்வொரு கூட்டத்திலையும் இப்படி கடுமையா பேசிட்டு 1980ல இருந்து சஹாபாக்களை ஏத்துக்கிற மாட்டோம்னு நம்ம சொல்லி இருக்கிறோம். Quran சுன்னா அல்லாத வேதனை நாங்க அங்கீகரிக்கல, இப்படித்தான் நாங்க 80ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்னு பேசியிருக்கிறார். பேசிட்டு இன்னைக்கு வந்து சொல்றாரு நான் மாறிட்டேன். எப்ப மாறினீங்க? 80ல இருந்தே சொல்லிக்கிட்டு வந்திருக்கீங்க, 86ல எழுதுறீங்க. 80ல வந்து சொன்னவங்க நாங்க சஹாபாக்களை ஏத்துக்கிற மாட்டோம் சொல்லிட்டு 86ல ஏத்துக்கிறோம்னு சொன்னா ஏத்துக்கிற மாட்டோம் என்ற நிலையில இருந்து ஏத்துக்கிட்டோம்ங்கிறதான வருது. இப்ப இடையில இது சொன்னது குழப்பமா இல்லையா? 80ல இருந்தே இன்னைக்கு வரைக்கும் சொன்னா இந்த இடையில இது 86ல எப்படி வந்துச்சு? 86ல மாற்றமான கருத்து எப்படி வந்துச்சு? அதனால தவறு நடந்தது சொல்லலாம். அதான் நான் உங்களுக்கு விவாதத்துக்கு வந்ததுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறார். இன்னொரு வருத்தப்பட்டு சொன்னாரு, நான் வெறும் அகமது இப்னு ஹம்பலை மட்டும் கேட்டாரு, மத்த 3 இமாம்களை கேட்கல. தயவு செய்து அதையும் கேட்கிறேன், கொடுங்க இன்ஷா அல்லாஹ். உண்மையில இருந்துச்சுன்னா நம்ம ஏத்துக்கிறதுல எந்த தவறும் அல்ல. அதனுடைய பிரதிகளும் கொடுங்க, நாங்க இன்ஷா அல்லாஹ் பார்த்துட்டு அடுத்த நம்முடைய அமர்வுல அதை பத்தி இன்ஷா அல்லாஹ் இருக்குமே. ஆனால் அது அதுக்குண்டான பதிலை நான் சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் சகோதரர்களே. அதே மாதிரி உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல உமர் தீர்ப்பு செய்ய அவருடைய தீர்ப்பு எல்லா சஹாபாக்களுக்கும் போய் சேர்ந்திருக்குமா? அவங்க எங்கெங்கெல்லாம் போயிருப்பாங்க? இது வெறும் சந்தேகத்தை கிளப்பி விடுறதுதான் இது. இவங்க இப்ப என்ன விளங்கி வச்சுக்கிட்டாங்க, சஹாபாக்கள் சொன்னா அந்த 1.25 லட்சம் சஹாபாக்களும் சேர்ந்து சொன்னதுன்னு விளங்கிக்கிட்டு எல்லா சஹாபாக்களும் அங்கே போயிருப்பாங்க இங்கே போயிருப்பாங்க, அவங்கள்ட்ட இந்த செய்தி போய் சேர்ந்திருக்குமா? அப்ப சேர்ந்துச்சு, அப்புறமும் அவங்க சும்மா இருந்தாங்க அப்படின்னு நிரூபிங்க, அப்பத்தே நாங்க அந்த இஜ்மாவை ஏத்துக்கிறோம். நான் சொல்றேன், இங்க வந்து trichy வரைக்கும் செய்தி வர முடியும்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருந்த செய்திகள் போகாம இருந்துச்சா? படைகள் அனுப்பப்படாம இருந்தாங்களா?
ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹுடைய அத்தனை செய்திகளும் ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு போய் சேர்ந்துகிட்டு தான் இருந்துச்சு, வந்துகிட்டு தான் இருந்துச்சு. ஒரு பிரதானமான மசலா 3 தலாக்குடைய மசலா. அது இவங்க சொல்றத பார்த்தா ஹஜ்ரத் உமரை பத்தி சொல்லும்போது நான் அடுத்து கிளிப்ஸ் போட்டு காட்டுறேன். வேணுமென்றே திட்டமிட்டு அவர் இஸ்லாத்துக்கு முரணான சட்டத்தை போட்டாரு. ஜனங்கள்லாம் பயந்து போய் அதை அப்படியே அங்கீகரிச்சுக்கிட்டாங்க. உமர் ஜனாதிபதியா இருந்ததுனால அவர் போட்ட சட்டத்தை அங்கீகரிச்சாங்க. இப்ப அங்கீகரிச்சாங்கன்னு சொல்லும் போதே என்ன தெரியுது? எல்லாரும் அங்கீகரிச்சுக்கிட்டாங்கன்னு ஏத்துக்கிட்டாரா இல்லையா? அப்ப ijma ஆகி போச்சா இல்லையா? பயந்தாங்களா பயப்படலையாங்கிறத அடுத்து நான் சொல்றேன். செய்து போய் சேர்ந்திருக்காதுன்னு இப்ப சொல்லக்கூடியவங்க பேசும்போது அவங்களுடைய பேச்சுக்கள்ல இருக்குது. அதை எழுத்தும் போது எழுதுறாங்க, உமர் ரலியல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கூற்றுக்கு மனம் முரண்டாக வேண்டுமென்றே சட்டத்தை மாற்றமா, நபி வழிக்கு மாற்றமா சட்டத்தை போட்டு ஜனங்க பயந்துகிட்டு அதை அப்படியே அங்கீகரிச்சாங்க. இது ஏற்க முடியுமா? எந்த உமரை பத்தி சொல்றாரு? எந்த உமருங்க? ஒரு தனிப்பட்ட ஒரு சட்டத்தை சொல்ல நேரத்தில் ஒரு பொம்பளை எந்திரிச்சு கேட்டு உமர் சட்டத்தை வாபஸ் வாங்கினாங்க. என்ன உமருக்கு பயந்துகிட்டு இத்தனை சஹாபாக்களும் சும்மா இருந்துட்டாங்க. உமர் சட்டம் போடுறாரு, 3 தலாக்கு 3 தான், 3 தான் ஆக்கணும், ஒன்று ஏத்துக்கிட கூடாது. இதை எல்லா சஹாபாக்களும் அங்கீகரிக்கிறாங்களே. பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்த ஹதீஸை அவங்க ஆதாரம் மாதிரி காட்டுறாங்களே. அந்த ஹதீஸ் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்றேன், ஆதாரம் மாதிரி எடுத்து காட்டி இந்த ஹதீஸுக்கு முரணாக இப்னு அப்பாஸ் அறிவிக்கக்கூடிய ஹதீஸுக்கு முரணாக ஹஜ்ரத் உமர் சட்டம் போட்டார். அந்த சட்டத்தை ஜனாதிபதிங்கிற காரணத்தால வாயை பொத்தி பயந்துகிட்டு எல்லாருமே அங்கீகரிச்சுட்டாங்க. எது வரைக்கும் அங்கீகரிச்சாங்க? இந்த ஹதீஸ ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்ததாக ஒரு தகவல் இப்னு அப்பாஸ் வருதே, அந்த இப்னு அப்பாஸ் அங்கீகரிச்சுக்கிட்டாரு. பெரிய கொடுமை இதுதான். இப்னு அப்பாஸ் சொல்றாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் அபூபக்கருடைய காலத்திலையும் உமருடைய ஆரம்ப காலத்திலையும் 3 தலாக்கை ஒரு தலாக்காக கருதப்பட்டு வந்ததுன்னு ஒரு செய்தி. அந்த செய்தியுடைய அந்தரங்கத்தை நம்ம அப்புறம் பார்ப்போம். இந்த செய்தியை அறிவிச்சவரே இப்னு அப்பாஸ். அந்த இப்னு அப்பாஸே என்ன சொல்றாரு? ஃபத்வாவுல 8 பேர் நக்கல் செய்யறாங்க. இப்னு அப்பாஸ் இருந்து ரிவாயத்து செய்யக்கூடியவங்க 8 பேரு. இப்னு அப்பாஸும் 3 தலாக்கை 3 என்றுதான் தீர்ப்பளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு? இப்னு அப்பாஸ் பயந்துகிட்டு ஏத்துக்கிட்டாரு. ஜனாதிபதி சட்டம் போட்டாரு, இப்னு அப்பாஸ் பயந்தாரு. இப்னு அப்பாஸ் மாதிரி மத்தவங்களும் மத்த சஹாபாக்கள்லாம் அதை பயத்தின் அடிப்படையில் அங்கீகரிச்சுக்கிட்டாங்க அப்படிங்கக்கூடிய பெரிய குண்டத்துக்கு போடுறாரு. பெரிய குண்டு. அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு பயந்துகிட்டாங்கன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிருவோம். ஹஜ்ரத் உமர் எப்ப மௌத் ஆகுறாங்க? ஹிஜ்ரி 23ல இறந்து போறாங்க. ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ஹிஜ்ரி 48 வரைக்கும் ஹயாத்தா இருக்கிறாங்க. இந்த உமர் மௌத்தா போயிட்டாரு, அதுக்கு பிறகு மாத்தமா சொல்ல வேண்டியதானே?
உமர் போட்ட சட்டம் நபி மொழிக்கு மாற்றமானதுங்க கூடிய டிக்ளேர் பண்ணுமா இல்லையா? ஒரு சஹாபியா இருக்கக்கூடியவர் நபியிடத்துல நேரடியாக ஹதீஸ கேட்டவர், நபியிடத்துல கேட்ட hadhees அல்ல, நபியுடைய காலத்தில் நடந்ததாக ஒரு தகவலை சொல்றவர், இதுக்கு மாற்றமா உமர் சட்டம் போடுறாருன்னு சொன்னா பயத்தின் அடிப்படையில வாய மூடி இருந்தா கூட மௌத்தா போனதுக்கு பிறகு சொன்ன என்ன தடை இருந்துச்சு? இது நடக்கிற கதையா? பயந்து சஹாபாக்கள் இருந்திருந்தாங்கடா இப்படி பயந்தாங்குள்ளிகள் சொன்ன அவங்களுடைய ஹதீஸ்களை எங்க கேட்கணும்? கேள்வி கேட்பானுங்களா இல்லையா? ஒரு ஜனாதிபதிக்கு பயந்துகிட்டு மார்க்கத்தை சொல்லாம ஒரு அடிப்படை சட்டமான ஒரு சட்டத்தை, தலாக்குடைய சட்டத்தை மறைச்சு மறந்து வாழ்ந்த இந்த சஹாபாக்கள் Quran ஐ ஒன்று சேர்த்து கொடுத்தா எடுத்துக்கிறணுமா? அல்லது அவங்க வந்து ஏதாவது மார்க்க விஷயங்கள் எடுத்து சொல்லக்கூடிய விளக்கங்கள் சொன்னா ஏத்துக்கிறணுமா? தள்ளப்பட்டுருவாங்க. அப்ப தள்ளப்பட்டுருவாங்க. சஹாபாக்களை இடையில இருந்து பிரிச்சுட்டோம்னா முடிஞ்சிச்சு. என்ன செய்யலாம்? அவங்கவுங்க இஷ்டப்பட்டதை சொல்லலாம், கண்டவங்க எல்லாம் கண்ட மசாலாவை சொல்லலாம். அதுக்குத்தான் இந்த ijma மறுப்பு என்பதை அவங்க வைக்கிறாங்க. எதுக்கு வைக்கிறாங்க தெரியுமா? ijma என்கிட்ட சொல்றதே மார்க்கத்துக்கு சேஃப்டி, அது பாதுகாப்பு. கண்டவங்க எல்லாம் கண்ட சட்டத்தை சொல்லிடக்கூடாது. முன்னால சஹாபாக்கள் இது சம்பந்தமா என்ன தீர்ப்பு செஞ்சாங்க கவனிப்போம். சஹாபாக்களும் தாபிஈன்களும் தபா தாபீன்களும் எதை சிறந்த காலத்து மக்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு பிரகடனப்படுத்தினார்களோ அக்காலத்து மக்கள் இது சம்பந்தமா என்ன தீர்ப்பு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கவனிச்சு அதன் அடிப்படையில் தான் நடக்கணும் கூடிய நிலை இருக்குமே. ஆனால் கண்டவன் சொல்லலாம் எடுபடாது, சொன்னவங்க மார்க்கம்லாம் மார்க்கம் ஆயிராது. ஆகையினால் இந்த ijma என்பது மார்க்கத்துக்கு தீனுக்கு பாதுகாப்பு. ijma மறுப்பு என்பது நினைச்சதையெல்லாம் சொல்றதுக்கு உண்டான வழிவகை. Quran ங்கிற பேர்ல சொல்லு, ஹதீஸ்ங்கிற பேர்ல சொல்லு, என்னத்தை வேணாலும் கட்டு. ஆனது இப்ப அப்படித்தான். அவர் காதியானிட்ட vivadham செய்தார். நான் ஒரு விவாதங்களை எடுத்து உதாரணம் வச்சு இன்ஷா அல்லாஹ் தலாக்குடைய விஷயமும் சொல்ல வேண்டியிருக்குது. இந்த இஜ்மாவுக்கு மாற்றமா அவர் நடந்த காரணத்தினால காதியானி கேட்ட ஒரு கேள்வியில மடங்கி போய் Quran ல அவர் இருக்கிற விரிவுரை இதுக்கு முன்னால் இருந்த அத்தனை hadhees அந்த Quran விரிவுரையாளருடைய கருத்துக்கு நேர்மாற்றம். யாருமே உலகத்தில் எழுதல. அதிலே அவர் எழுதுறார், அவருடைய அந்த விரிவுரையில் எழுதுறார், தமிழ் மொழிபெயர்ப்பாளர்கள், ஆங்கில மொழிபெயர்ப்பாளர்கள், இன்னவரவர்கள் மற்றவர்கள் எல்லாருமே இந்த இடத்தில் இந்த ஆயத்திற்கு பொருள் செய்வதிலே தப்பு செஞ்சுட்டாங்க. நான் ஒரு ஆள் தேர இட்டு செஞ்சிருக்கிறேன், அங்கீகரிக்க முடியுதா? ஏண்டா முன்னால உள்ளவங்களை தட்டி கழிச்சாச்சு. இப்ப என்ன விரிவுரை வேண்டாம் கொடுக்கலாம், என்ன விவரத்தை வேண்டாலும் எடுத்து சொல்லலாம் என்ற ரீதியில நான் அதை தெளிவா சொல்லி ஆகணும், உங்களுக்கு விளக்கமா சொல்லி ஆகணும். பெரிய பெருமை என்னன்னா, முன்னால் வைந்த அத்தனை அறிஞ பெருமக்களுக்கு மாற்றமாக முரணாக தன்னிச்சையாக தனிப்பட்ட முறையில் ஒரு வினோதமான கருத்தை சொல்லிட்டு இதுதான் சரி, மற்ற எல்லா பேரும் இதுவரைக்கும் இருந்தவர்கள் எல்லாருமே தப்பு செஞ்சுட்டாங்க அப்படி கூடிய இந்த ரீதியில எப்ப பேச முடியும்னு சொன்னா, முன்னால போனவர்கள் எல்லாம் கவனிக்கத்தக்கவர்கள் அல்ல, எடுத்துக்கொள்ளத்தக்கவர்கள் அல்ல, ஆதார புருஷர்கள் அல்ல. அப்படி தள்ளும் போது விதைகளை விதைக்க முடியும். காதியானி கேட்டது இதுதான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்க மௌத்தாயிட்டதாக நீங்க சொல்றீங்களே, அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஹயாத்தா இருக்கிறதா நீங்க சொல்றீங்களே, நாங்க மௌத்தாயிட்டோம்னு சொல்றோம். காதியானி சொல்றோம் காதியானி கருத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறந்துட்டாங்க, அவன் மைசூர்ல அடக்க இது என்னது காஷ்மீர்ல அடக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படி அவனுடைய தப்பான வாதம். கிறுக்கனுங்க அவனுங்க என்ன தீர்த்த வாதத்தை வச்சானுங்க. அதற்கு இவரிடத்துல கேள்வி கேட்கும் பொழுதோ அல்லது யாரு கேட்டாங்களோ தெரியாது, எவனோ கேட்டுட்டான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஹயாத்தா இப்பவும் இருக்கிறதாக Quran சொல்றதா சொல்றீங்க, உங்க மார்க்கத்தில் சொல்லப்பட்டதா சொல்றீங்களே, ஈசா அலைஹிஸ்ஸலாம் இப்ப ஹயாத்தா இருக்கிறதா இருந்தா Quran ல வருது வௌசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மாதும் துஹய்யன், வௌசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி, அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் தொழும்படியும் ஜகாத்து கொடுக்கும்படியும் நான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம். நான் எப்ப வரைக்கும் உயிரோட இருப்பனோ இந்த உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் தொழுகவும் வேணும் ஜக்காத்தும் கொடுக்கணும்னு அல்லாஹ் எனக்கு கடமையாக்கி இருக்கிறான், கட்டளை ஆக்கி இருக்கிறான் அப்படின்னு ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அந்த கிறுக்கனு கேள்வி கேட்டானுங்க. என்ன கேள்வி கேட்டான்? அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் இப்ப ஹயாத்தா இருக்கிறாங்கன்னு சொல்றீங்கல்ல, வானத்துல உயர்த்தப்பட்டுட்டதா சொல்றீங்கல்ல, ஆமா. அப்ப ஹயாத்தா இருக்கிறாங்கல்ல, ஆமா. அப்ப அங்க தொழுகிறாங்களா? அங்க உட்கார்ந்துகிட்டு ஜக்காத்து கொடுக்கறாங்களா? அந்த ஜக்காத்தை எப்படி கொடுப்பாங்க? ஹயாத்தா இருக்கிறதாக நீங்க வாதிக்கிறதா இருந்தா ஹயாத்தா இருக்கிற காலமெல்லாம் மாதும் து ஹையன், நான் உயிரோடு இருக்கும் காலம் வரைக்கும் நான் ஜக்காத்துடைய கடமையாக்கப்பட்டிருக்கிறேன், தொழுகவும் வேணும் ஜக்காத்து கொடுப்பேன்டா. அங்க மலக்குமார்களுக்கு ஜக்காத்து கொடுக்கறாங்களா? அங்க உட்கார்ந்துகிட்டு யாருக்கு ஜக்காத்து கொடுக்கறாங்க? இப்படி ஒரு கேள்வியை போட்டாங்க. மடங்கி போய் இஜ்மாவை பார்க்காம இதுக்கு முன்னால் செஞ்ச விரிவுகளை விட்டுட்டு முட்டி மோதி என்ன அர்த்தம் செஞ்சு விட்டாரு தெரியுங்களா? பெரிய வினர்த்தம், அர்த்தம் அல்ல அனர்த்தம். அது மோசமான ஒரு கருத்தை சொல்லிட்டு அதுல பெருமை வேற அடிச்சுக்கிறாங்க. நாங்க ரொம்ப எங்களை மாதிரி யாருமே எழுதல, நாங்க தான் ஒழுங்கா எழுதியிருக்கிறோம். அதுல என்ன எழுதி போட்டு, ஆஹா இங்க அப்படி அர்த்தம் வைக்க கூடாது, இதுவரைக்கும் பொருள் செஞ்சவன்லாம் தப்பு செஞ்சுட்டான், நான் சரியான பொருள் சொல்றேன். என்ன பொருள்? அல்லாஹ் சொல்றான், நான் தொழுகையும் ஜக்காத்தையும் எப்ப கொடுப்பேன்னு கொடுக்க வேணும்னு சொன்னா நான் உயிரோட இருக்கணும், எங்க அம்மாவுக்கு பணிவிட செய்யணும். அடுத்த ஆயத்துடைய ஒரு பகுதியை கொண்டாந்து இந்த பாய ஆயத்தோட இணைச்சுக்கிட்டு எங்க அம்மாவுக்கு பணிவிடையும் செய்யணும், நான் உயிரோடையும் இருக்கணும். இந்த ரெண்டு நிபந்தனைகள் இருக்கும் பொழுதுதான்.